எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பரான ஹாப்பியா இருக்கேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், நீங்களும் ரொம்ப சூப்பரான ஹாப்பியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சம்மர் டைம் வந்துருச்சு. ஸோ சம்மர் வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஏசி வாங்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். பட் ஏசி வாங்கணும்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸாக இருந்தாலுமே ஏசி வாங்குறது வந்து ஒரு ஒரு டன் ஒன்றரை டன் எல்லாமே ஷோரூம் போயிட்டாலே நம்ம நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் போயிடுவாங்க. பட் மிடில் கிளாஸ் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து அந்த ஒரு ஏசி வாங்க முடியாமையே போயிடும். பட் ஆனால் இன்னைக்கு நம்ம சென்னையில வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம சூப்பரான ஒரு இடங்க. இந்த சம்மருக்கு கண்டிப்பா மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி வந்து நான் அந்த ஷோரூம்லாம் நிற்க கிடையாது, ஒரு ஏசி வந்து ஒரு செகண்ட்ஸ்ல வந்து சேல் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கேன். சில்டெக் ஏர்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் வீல்ஸ்ல இருக்கு. ஸோ எக்ஸாக்டான மேப் லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இங்க முக்கியமான வந்து காரணம் வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட வந்து எல்லா பிராண்ட் ஆஃப் ஏசியுமே வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட பேனசோனிக் இருக்கு, சாம்சங் இருக்கு, எல்ஜி இருக்கு, ப்ளூ ஸ்டார்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிராண்ட்ஸ் இருக்கு. ஸோ ஏசியில் உங்களுக்கு என்னென்ன பிராண்ட் இருக்கோ அது எல்லா பிராண்டுமே வந்து இவங்க அவைலபிள் பண்ணிருக்காங்க. ஸோ சீரியஸாவே மக்கள் இங்க பேக் சைடு பாக்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரேப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரி இருக்கும். பட் ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ்ல கொடுத்தாலுமே ரொம்ப கம்மியா யூஸ் பண்ண அந்த லைட் யூஸ்டு ஏசிஎஸாக வந்து இவங்க வந்து சேல் பண்றாங்க. இவங்கள்ட்டையுமே வந்து ஒரு டன் ஒன்றரை டன் எல்லாமே இருக்கு. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ரேட்ல இருக்கு. வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுவால இருந்து வந்து பாத்தீங்கன்னா அப் டு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஏசி எல்லாமே இருக்கும். மூணு மாசம் வாரண்டி, மூணுல இருந்து ஆறு மாசம் வாரண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ வணக்கம், நான் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குண்ணே.
சரி, உங்க உங்க பேர் உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் அன்சாரிண்ணே.
ஓகேண்ணா, இப்போ நம்ம வந்து என்னென்ன டீல் பண்ணிட்டு இருக்கோம், என்னென்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம்?
நம்ம ஒன்லி ஏசி தானே, செகண்ட் சேல்ஸ் ஏசிண்ணே. Second sales plus service fault இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி தரோம்ண்ணே.
so நம்ம ஸோ செகண்ட் ஏசி வந்து சேல்ஸ் பண்றீங்களா? பட் ஆனால் பார்க்கறதுக்கு எல்லாமே புதுசு மாதிரியே இருக்கு, எதுவுமே செகண்ட்ஸ் மாதிரியே இல்லை.
ஆமாண்ணே ஆமாண்ணே. நம்ம வந்து நல்லா கண்டிஷனாக யூஸ் பண்ணுறோம்ண்ணே. எல்லாமே வந்து லைட் யூஸ்ண்ணே. லாங்கு ரொம்ப ஒரு three year four year use இல்லாமல் லைட் யூஸ் அவ்வளோதான் எடுக்கிறோம். அந்த மாதிரி காயில் கண்டிஷன் நல்லாயிருக்கும், பக்காவாக இருக்கும். கம்ப்ரஸர் எல்லாம் நல்லாயிருக்கும். நம்ம indoor outdoor remote template plus கேஸோட ஃபில் பண்ணி தந்துடும். கேஸ் லீக்கேஜ் பிரச்சனை எதுவுமே இருக்காது, பக்காவாக இருக்கும்.
ஸோ சர்வீஸும் நம்ம பண்ணிக்கலாம்.
சர்வீஸும் பண்ணி தரோம். சர்வீஸுக்கு நம்ம நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் சர்வீஸு ஃபால்ட்டு ஏசி ரிமூவ் பண்ணி ஃபிட் பண்ணுறது அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்மளே பண்ணி தரோம்ண்ணே.
ஸோ ஏசியை பொறுத்த வரைக்கும் ஏசி ஏ டு செட் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஏ ஆமாண்ணே.
சரி, ஓகேண்ணா. இப்போ நம்ம செகண்ட்ஸ் ஏசின்றப்போ நம்ம கடையோட நேம் என்ன, எந்த இடத்துல வந்து சென்னையில இருக்கு, லொக்கேட் ஆயிருக்கு?
நம்ம கடையோட நேம் சில்டெக் ஏர்கான்ண்ணே.
ஓகே,
இப்போ கடை வந்து நம்ம செவன் ஹில்ஸில் இருக்குது. செவன் ஹில்ஸ் செகண்ட் நாராயண ஸ்ட்ரீட்டில் இருக்குது நம்ம கடை.
சரி
பக்கத்தில் வந்து குளோப் சத்திரம் சொல்லி இது லேண்ட்மார்க்கு குளோப் சத்திரம்.
சரி ஓகேண்ணா. இப்போ நம்ம ஸ்டார்டிங் வந்து ஏசி வந்து ஒரு டன்ல மாடல் கொஞ்சம் காட்டுங்கண்ணா எனக்கு அப்படியே.
ஆ பாருங்கண்ணே, இந்த இருக்குது பாருங்கண்ணே. இப்போ நம்மள்ட்ட ஒன் டென் இந்த மாதிரி சாம்சங் ஏசி இருக்குது, ப்ளூ ஸ்டாரில் இருக்குது, ப்ளூ ஸ்டாரு ப்ளஸ் இட்டாச்சு வோல்டாஸு இதெல்லாம் ஒரு டன் இது
ஸோ ஆக்சுவலாக நம்மள்ட்ட ஏசியை பொறுத்த வரைக்கும் எல்லா பிராண்டுமே இருக்கு.
ஆ எல்லா பிராண்டுமே இருக்குது நமக்கு.
சரிண்ணா, ஓகேண்ணா. அது ஒரு டன் நம்ம எவ்வளோ ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம்?
ப்ரைஸு நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குண்ணே.
ஸோ வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுபாய்க்கு இருக்கா ஏசி?
ஆமாம், ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது.
ஓகே, வாரண்டியை பொறுத்த வரைக்கும்ண்ணா?
வாரண்டி இருக்குண்ணே, வாரண்டி அவைலபிள் இருக்குண்ணே.
ஓகேண்ணா, எத்தனை மாசத்துக்கு இருக்கு வாரண்டி?
மினிமம் வந்து த்ரீ மந்த்லேருந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் தரோம்ண்ணே.
மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசம் வரைக்கும் தரோம்.
ஆமாம், குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி, அதாவது எப்படின்னா கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்குறோம்ண்ணே. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி வாரண்டி.
சரி, நான் ஒன்பதாயிரத்தி ஐநூறுவால ஆரம்பிச்சு அப் டு ஒரு ஒன்றரை டன்லாம் ஒன்றரை டன் ஏசி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது?
ஃபிஃப் ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ளே வரும்ண்ணே. நைன் ஒம்பதாயிரத்தி ஐநூறுவாலேருந்து பதினஞ்சாயிரரூவா வரைக்கும் வரும்.
ஸோ ஸோ இப்போ நான் நம்மள்ட்ட வந்து ஏசி வாங்கணும்னாலே வந்து ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறுவாலேருந்து பதினஞ்சாயிரம் இருந்தால் போதும்.
ஆமாம் ஆமாம், நல்ல கண்டிஷனாக இருக்கும், லைட் யூஸாக இருக்கும்.
தாராளமாக வந்து ஒரு நல்ல ஏசி வந்து நம்மள்ட்ட வந்து வாங்கிக்கலாம். வாரண்டியோட லைட் யூஸ்டாக இருக்கும், ரொம்ப அடிச்சு இது பண்ணது இருக்காது.
லைட் யூஸ். ஆமாம்
சரி ஓகே, நான் இது இல்லாமல் காம்போ ஆஃபர்ஸ் எதுவும் கொடுத்துட்டு இருக்கீங்களா நான் ஏசி வாங்கினா?
ஆமாண்ணே, இப்போ இப்போ ஸ்பெஷலாக ஒரு மெகா ஆஃபர் போட்டிருக்கோம்ண்ணே. அந்த ஆஃபரில் எப்படின்னா நம்ம நார்மலாக கொடுக்குறவங்க எல்லாம் இன்டோர் அவுட்டோர் ரிமோட் டெம்ப்ளேட் அந்த மாதிரி தான் தருவாங்க.
ஓகே
ஏன்னா நார்மல் வந்து செகண்ட் ஏசியை பொறுத்தவரைக்கும் வித்தவுட் கேஸில் தான் தருவாங்க எல்லாருமே.
சரிண்ணா.
நம்ம எப்படி பண்ணுறோம்னா ஃபுல்லாக வித் கேஸு ஃபில் பண்ணி கேஸ் ஃபில் பண்ணி தந்துடுவோம். ரெண்டு metre copper pipe plus stabiliser, புது remote, drain hose, three metre wire எல்லாமே செட்டாக நம்ம கம்ப்ளீட் தந்துடுறோம். இந்த மாதிரி ரெண்டு மீட்டர் காப்பர் பைப்பு, ரெண்டு மீட்டர் காப்பர் பைப்பு வரும். இது ட்ரெயின் ஓஸ் ஒன்று கொடுத்துருவோம், புதுசு தான் எல்லாமே. த்ரீ மீட்டர் ஒயரு ப்ளஸ்ஸு புது ரிமோட்டு, ரிமோட்டு புதுசாக வரும். புது ஸ்டெப்லைசர் கேரண்டியோடு இருக்கும். இது புது ஸ்டெப்லைசர் எல்லாமே செட்டாக காம்போ தரும். இப்போ காம்போ எடுக்கும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும் சார்.
ஸோ பதினஞ்சாயிரம் ரூபா வரும்.
பதினஞ்சாயிரம் ரூபா வரும் டோட்டலாக.
சரி ஓகேண்ணா.
நீங்கள் ஒன்றரை டன்னு ஒன் டன்னு எதுவாக இருந்தாலும் சரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும் காம்போவில். லைட் யூஸ் புது ஏசி மாதிரியே இருக்கும். நம்மக்கிட்ட புதிய ஏசி என்ன கண்ட்ரோலில் இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். லைட் யூசஸில் செகண்ட்ஸ் ஏசி நம்ம தரோம். நம்ம சென்னையிலேயே நம்ம மிக குறைஞ்ச ரேட்டில் செகண்ட்ஸ் ஏசி தரோம். கம்மியான ரேட்டில் ஆல் பிராண்ட் எல்லா பிராண்டுமே சொல்ல போனால் ஓல்டு வோல்டாஸு, ப்ளூ ஸ்டாரு, கேரியரு, எல்ஜி, சாம்சங் எல்லா பிராண்டுமே நம்மக்கிட்ட இருக்குது சார். புது ஏசி மாதிரியே இருக்கும், ரேட்டு கம்மியில் இருக்கும். புது ஏசி வாங்க போனீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் வரும். நம்மக்கிட்ட வாங்கும்போது thirteen thousand fourteen thousand starting price வந்து நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட ரேட்டு. நல்ல கண்டிஷனில் ஏசி இருக்கும். நல்லா உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இருக்காது. ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கு நம்ம கேரண்டி அவைலபிள் இருக்குது சார். கேரண்டி தரோம், கேரண்டியில் நம்ம கிளியர் பண்ணி தந்துடுவோம். நம்ம சில்டெக் ஏர்கானுக்கு இங்கே நீங்கள் உங்களுக்கு தேவையானவங்க வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. Eight one two four eight zero four eight five seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுவாங்க சார். வரும்போது அன்சாரி பாயின்னு சொல்லி கேட்டுவாங்க. ஏன்னா இங்கே வந்தீங்கன்னா அன்சாரி பாயிண்ட் வந்து கேட்டு வரும்போது உங்களுக்கு மெகா ஆஃபர் இருக்குது. ஆஃபரில் உள்ளது உங்களுக்கு தருவாங்க. ஆஃபர் ப்ரைஸ் கிடைக்கும். நீங்கள் பாய் பேரை சொன்னீங்கன்னா தான் கிடைக்கும். நீங்கள் நார்மலாக வந்து ஏசி வந்து சில்டெக் அப்படின்னு வரும்போது அந்த ஆஃபர் பயன் கிடைக்காது. அண்ட் சில்டெக்கில் அன்சாரி பாய் இருக்காரான்னு கேட்டு வந்தீங்கன்னா அந்த ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு சார்.
ஏசி வாங்கினா உங்களுக்கு என்னெல்லாம் வந்து ஃபிட்டிங்ஸ் கொடுப்பாங்களோ அதே செகண்ட்ஸ் ஏசிக்குமே வந்து இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. புதுசு வாங்குனீங்கன்னா அந்த நீங்க வந்து இந்த அவுட்டோர் ஸ்டாண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தனியாக ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கணும். பட் நம்ம பாய்ட்ட வந்து அன்சாரி பாய்ட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏசி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிட் பண்றது ரிமோட்ல இருந்து பைப்ல இருந்து சேர்த்து கொடுத்துருவாங்க. ஸோ இது மட்டுமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த ஸ்டெபிளைசர் நீங்க வெளியில தனியா வாங்குனீங்கன்னா இது மட்டும் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுவால இருந்து ஆயிரத்தி எட்நூறுவா வரும். அதே மாதிரி இந்த அவுட்டோர் ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் உங்களுக்கு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபால இருந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுவா வரும். ஸோ இதையுமே வந்து பாத்தீங்கன்னா காம்போவா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.